காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று நாற்பத்தி ஒன்று. தமிழகத்தின் வேத கலாசாலைகள். இந்த ஆராய்ச்சி செய்ததில் தொண்டை மண்டலத்தில் கடிகை என்ற பெயரில் இருந்த பெரிய வித்யாசாலைகள் போலவே தமிழ்நாட்டில் மற்ற இடங்களிலும் அந்த பெயர் இல்லாமலே இருந்துள்ள பெரிய வேத பாடசாலைகளை பற்றியும் தெரிந்து கொள்ள முடிந்தது. இப்போது நமக்கு அபிப்பிராயம் சோழநாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு ஆகியவற்றைப் போல தென்னார்காடு, வடார்காடு, செங்கல்பட்டு பகுதிகள் கொண்ட நடுநாடு வித்தையில் அவ்வளவு சோபித்திருக்காது என்று. சாசனங்களை பார்த்தால் இந்த அபிப்பிராயம் எவ்வளவு தப்பு என்று தெரியும். கடிகாஸ்தானம் என்று பேர் இல்லாத வேறு பெரிய வித்யாசாலைகள் இந்த பகுதியில் இருந்திருக்கின்றன. கடலூருக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவே உள்ள பாகூர் என்ற இடத்தில் ஐந்து செப்பேடுகளில் தொடர்ச்சியாக ஒரு சாசனம் அகப்பட்டு பிரசித்தி பெற்றிருக்கிறது. அதிலே இந்த பாகூரில் சதுர்த்தச வித்தைகள் பதினாலுக்கும் பதினாலு டிபார்ட்மெண்ட்டுகளோடு ஒரு பெரிய வித்யாஸ்தானம் இருந்ததாகவும் அதன் அபிவிருத்திக்காக ஒன்பதாம் நூற்றாண்டின் பின்பாதியில் விஜய நிருபதுங்கன் என்னும் அரசனின் மந்திரி மூன்று கிராமங்களை தானம் பண்ணினதாகவும் சொல்லியிருக்கிறது. பாகூருக்கு பக்கத்திலேயே திரிபுவனம் என்ற ஊர் இருக்கிறது. தஞ்சாவூர் ஜில்லா திரிபுவனம் அல்ல, அங்கே உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலின் கிழக்கு, மேற்கு, வடக்கு சுவர்களில் ராஜாதிராஜன் காலத்திய கல்வெட்டுகள் இருக்கின்றன. ஆயிரத்து நாற்பத்தி எட்டில் பொறித்த கல்வெட்டுகள். இதிலிருந்து திரிபுவனத்தில் சுமாராக பெரிசான வித்யாஸ்தானம் இருந்ததாகவும் அதில் நூற்று தொண்ணூறு பசங்களும் பனிரெண்டு வாத்தியார்களும் இருந்ததாகவும் தெரிகிறது. அறுபது பசங்கள் ரிக்வேதமும் இன்னொரு அறுபது பசங்கள் யஜுர்வேதமும் இருபது பசங்கள் சாமவேதமும் பாக்கிய ஐம்பது பசங்கள் இதர சாஸ்திரங்களும் படித்திருக்கிறார்கள். இவர்களில் எழுபது பேர் வேதாந்தத்திலும் ரூபாவதாரம் என்ற அபூர்வமான வியாக்கரண சாஸ்திரத்திலும் ஸ்பெஷலைஸ் பண்ணியதாக தெரிகிறது. இவை தவிர ராமாயண மகாபாரதங்களும் மனு தர்ம சாஸ்திரமும் கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. வைகானசம் என்று ஒரு வைஷ்ணவ ஆகமம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பிரதானமாக இருக்கப்பட்ட ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், மேல்கோட்டை என்ற நாலு க்ஷேத்திரங்களில் திருப்பதியில் மட்டும் வைகானச ஆகமப்படி பூஜை நடக்கிறது. மற்ற மூன்றும் பஞ்சராத்திர ஆகமத்தை அனுஷ்டிப்பவை. திரிபுவனம் பாடசாலையில் இந்த வைகானசமும் ஒரு சப்ஜெக்ட். இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு அம்சம், வாத்தியார்கள் பசங்கள் ஆகிய இரண்டு பிரிவினருமே கல்வியை தவிர வேறெந்த காரியத்திலும் பிரவேசிக்க கூடாது என்று நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரத்துக்கும் திண்டிவனத்துக்கும் நடுவில் எண்ணாயிரம் என்று ஒரு ஊர், ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று இதற்கு இன்னொரு பெயர் இருப்பதிலிருந்தே நாலு வேதமும் அறிந்த பிராமணர்களுக்கு அந்த ஊர் ராஜராஜனால் தானமாக கொடுக்கப்பட்டிருந்தது என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாம் ராஜேந்திர சோழனின் சாசனம் ஒன்று இருக்கிறது.
பதினோராம் நூற்றாண்டு சாசனம். அதிலிருந்தே இந்த எண்ணாயிரம் கிராமத்தில் முன்னூற்று நாற்பது பசங்களும் பதினான்கு வாத்தியார்களும் கொண்ட ஒரு பெரிய வித்யாஸ்தானம் இருந்ததாக தெரிகிறது. இதை இரண்டு பாகமாக பிரித்து இருநூற்றி எழுபது பசங்கள் கீழ் வகுப்புகள் என்றும் எழுபது பேர் மேல் படிப்பு படிப்பவர்கள் என்றும் வைத்திருக்கிறார்கள். அந்த இருநூற்றி எழுபது பேரில் எழுபத்தி ஐந்து பேர் ரிக்வேதம், எழுபத்தி ஐந்து பேர் யஜுர்வேதம், இருபது பேர் சாமவேதத்தில் சாந்தோக்கிய சாகை, இருபது பேர் அதே சாமவேதத்தில் தலவகார சாகை, இருபது பேர் வாஜசனேயம் என்னும் சுக்ல யஜுர்வேதம். முதலில் யஜுர்வேதத்தில் எழுபத்தி ஐந்து பேர் என்று சொன்னது தமிழ் தேசத்தில் இன்றளவும் மிக அதிகம் பேர் பின்பற்றும் கிருஷ்ண யஜூசாக இருக்க வேண்டும். யஜுர்வேதத்தில் சுக்ல கிருஷ்ண என்று இரண்டு உண்டு. அதர்வ வேதம் படித்தவர்கள் பத்து பேர். வேத அங்கங்களில் ஒன்றான போதாயன கிருஹ கல்பம் பத்து பேர் படித்திருக்கிறார்கள். முன்னையே சொன்ன ரூபாவதாரம் நாற்பது பேர். இப்படி படித்து கொண்டிருந்திருக்கிறார்கள் அந்த பெரிய வித்யாஸ்தானத்தில்.